அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கி இன்னும் சில நாட்களிலே திரு மோடியின் தலைமையிலான பிஜேபியினுடைய ஆட்சி முடிவுக்கு வருகின்றது. இப்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தலில் பாஜக கட்சி மீண்டும் அதிகமான இடங்களை கைப்பற்றி பாஜக மோடியின் தலைமையில் ஆட்சி அமைக்கும் என்பதுதான் இன்றைய பாஜகவினுடைய பேச்சாக இருக்கின்றது. இதையெல்லாம் ஒருபடி தாண்டி திரு மோடி அவர்களும் தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே பாஜக கட்சி அதனுடைய கூட்டணி கட்சிகளுடன் நானூறு இடங்களை கைப்பற்றும், பாஜக கட்சி தனித்து மட்டும் முன்னூத்தி எழுபது இடங்களை கைப்பற்றும் என்று தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னதாகவே திரு மோடி அவர்கள் பேசியிருந்தார். பாஜக கட்சியினரும் திரு மோடி அவர்களும் அப்படி பேசியது மிக சரியானதுதான். ஆனால் அது எதுவரையில் சரியானது என்றால், உத்தரப்பிரதேசத்தில் உள்ள அயோத்தி கோயில் திறக்கின்ற வரையில் பாஜகவினரும் திரு மோடி அவர்களும் பேசியது மிக சரியாகத்தான் இருந்து கொண்டிருந்தது, அது போய்கொண்டிருந்தது. ஆனால் அயோத்தி கோயில் திறப்பிற்கு பின்னால், அதற்கு பிறகுதான் பாஜக கட்சியினுடைய திரு மோடி அவர்களுடைய பிம்பம் சரிய தொடங்கி இருக்கிறது என்று அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அரசியல் பார்வையாளர்கள் சொல்லுவதையெல்லாம் அப்படியே நம்ம மூட்டை கட்டி கொஞ்சம் ஓரமா வச்சிருவோம். இந்த ஆர் எஸ் எஸ் தெரியும், பிஜேபியை பெத்தெடுத்த கட்சி, மோடி, அமித்ஷா, நட்டா இவர்களை எல்லாம் வளர்த்தெடுத்த கட்சி. அந்த ஆர் எஸ் எஸ் நடத்துகின்ற ஒரு பத்திரிகை ஆர்கனைசர்ங்கிற பத்திரிகை. அந்த ஆர்கனைசர்ங்கிற பத்திரிகை சொல்லுது, மோடியினுடைய கரிஸ்மாவோ இந்துத்துவா என்ற கோட்பாடோ போதுமானது அல்ல வெற்றி பெறுவதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்டுக்குட்டி சொல்லுவோம் இல்லையா, ஆட்டுக்குட்டி அண்ணாமலை சொல்லுவான் இல்லையா, எப்படி என்னன்னு அப்படி பல்லுபடாம கிடைக்குதுன்னு, அது மாதிரி பல்லுபடாம மோடிய பாஜகவினரை கடிச்சு விட்டு இருக்கு. அப்ப ஆர் எஸ் எஸ் மோடியினுடைய கரிஸ்மாவோ இந்துத்துவ கோட்பாடோ நடக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களவை தேர்தலில் பிஜேபி மீண்டும் வெற்றி பெறுவதற்கு போதுமானது அல்ல அப்படின்னு சொல்றதற்கான காரணம் என்ன, அடிப்படைதான் என்ன, ஆர் எஸ் எஸ் ஏன் அப்படி சொல்லுச்சு அப்படிங்கிற விவரங்களை இப்ப நாம தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இங்க இன்னொன்னு சொல்லி ஆகணும். ஆர் எஸ் எஸ் மட்டும் அப்படி சொல்லல, மோடி மற்றும் அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற, மோடி மற்றும் அமித்ஷாவினுடைய வழிகாட்டுதலில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட், ஒரு சர்வே எடுத்து மோடி அமித்ஷாவிட்ட கொடுத்திருக்கு. அந்த சர்வேவும் அந்த ரிப்போர்ட்டும் கூட நடந்து கொண்டிருக்கின்ற மக்களவை நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கட்சி நூத்தி எண்பது தொகுதிகளை தாண்டி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லை, சாத்தியமே இல்லைன்னு சொல்லி ரொம்ப காட்டமா, ரொம்ப அழுத்தம் திருத்தமாக ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. ஆக இந்த ஆர் எஸ் எஸ் மோடி அமித்ஷா கூடிய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற உளவுத்துறை கொடுத்த அந்த ரிப்போர்ட்டை, அந்த சர்வேக்களை தான் இப்ப நாம பார்க்க போறோம். நமக்கும் பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக இருபத்தைந்து இடங்களை வெற்றி பெற்றது. ஆனா இந்த முறை அது இருபத்தைந்து அல்ல, எட்டே எட்டு தொகுதிகளை கூட அது தாண்டாத எட்டு தொகுதிகளுக்குள்ளாக பாஜகவுடைய வெற்றி முடக்கப்படும் சொல்லி அழுத்தம் திருத்தமாக ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க.
என்ன காரணம்? கடந்த டிசம்பர் ஆறு மாதங்களுக்கு முன்னதாகவே கர்நாடகாவில் தேவகவுடாவுடைய பேரனும் தேவகவுடா மகனும் நடத்திய பாலியல் வன்முறை சார்ந்த அத்தனை விடயங்களும் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அத்தனை பிஜேபி காரங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. தெரிந்திருந்தும் இந்த மக்களவை தேர்தலில் அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, இவங்க பெண்களை அழிவான பாதைக்கு இழிவுபடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த காரணம், முக்கியமா அந்த காரணத்தினால இன்னும் ஏகப்பட்ட காரணங்களாலையும் கர்நாடகாவில் இருபத்தி அஞ்சுங்கிறது வெறும் எட்டு தொகுதிகளுக்குள்ள பாஜக முடக்கப்படுகிறது அழுத்தம் திருத்தமா ரிப்போர்ட் போயிருக்கு மோடிக்கு. கர்நாடகாவில தான் இப்படின்னு பார்த்தா அதுக்கும் பக்கத்துல இருக்கிற மகாராஷ்டிராவில அதை விட கொடுமை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் பாஜக மட்டும் இருபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றியது. ஆனா இன்னைக்கு நிலைமை வேறு. ஏன், என்ன காரணம்னா, அங்க ஏற்கனவே நடந்து கொண்டிருந்த ஒரு ஆட்சியை அந்த கட்சிகளை உடைச்சி பிரிச்சு ஷிண்டேவையும் பிரிச்சு அஜித் பவாரையும் பிரிச்சு கொண்டு வந்து பாஜகவோட சேர்த்து இன்னைக்கு கூட்டணி ஆட்சி நடக்குது. ஆக ஆட்சி கவிழ்ப்பு செய்தவர் இந்த மோடி, அமித்ஷா, பிஜேபிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. இதை விட ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது மோடி, அமித்ஷா, பிஜேபி காரர்கள் வைத்த முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, ஏற்கனவே அஜித் ஏற்கனவே சரத்பவார் மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைச்சரவையில அஜித் பவார் நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தார். அப்படி நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த போது எழுபதாயிரம் கோடிக்கு ஊழல் செஞ்சார்னு சொல்லி மோடி, அமித்ஷா, பிஜேபி காரர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் கடுமையான குற்றச்சாட்டு வச்சாங்க. அப்ப இவங்க கடுமையான குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட அந்த அஜித் பவார் இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி ஆட்சியில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம துணை முதல்வராக இருந்துகிட்டு இருக்காரு. ஆக இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, கட்சிகளை உடைச்சது, ஆட்சியை கவிழ்த்தது, எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கியது, ஊழல்வாதியை துணை முதல்வராக்கி கூட்டணி ஆட்சி நடைபெறு நடத்துவது சொல்லி இன்னும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு மரா மகாராஷ்டிராவில் இருக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி மூன்று தொகுதிகளை கைப்பற்றிய பாஜக இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களவை தேர்தலில் பத்து தொகுதிகளுக்குள்ளாக முடக்கப்படும், சுருட்டப்படும் சொல்லி ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அடுத்து அப்படியே உத்தரப்பிரதேசத்தை பார்ப்போமா? இந்தியாவிலேயே அதிகபட்சமான எம்பிக்களுடைய எண்ணிக்கை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் எண்பது எம்பிக்களுடைய எண்ணிக்கை இருக்கு. அந்த எண்பதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக அறுபத்தி இரண்டு இடங்களை வெற்றி பெற்றிருந்தது. இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களவை தேர்தலில் பாஜக கட்சி ஐம்பது தொகுதிகளுக்குள்ளாக அவனுடைய வெற்றி முடக்கப்படும், வீழ்த்தப்படும், அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. ஏன், என்ன காரணம் அப்படின்னா, காங்கிரஸ் கட்சியும் அகிலேஷ் யாதவனுடைய சமாஜ்வாதி கட்சியும் கூட்டணி அமைத்திருக்கின்றன. இதுல இன்னொன்னு முக்கியமாக என்னன்னா, உத்தரப்பிரதேசத்துடைய கன்னோஜி தொகுதியில அகிலேஷ் யாதவை நேரடியாக களம் காணுகின்றார். பாஜக கட்சிக்கு எதிராக மிக கடுமையாக, மிக வன்மையாக, மிக தீவிரமாக அகிலேஷ் யாதவ் போராட்டத்து போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். தேர்தல் வியூகங்களை மிக கடுமையாக வகுத்திருக்கிறார். அதனால உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற எண்பது தொகுதிகளில் முப்பது தொகுதிகளை பிஜேபி இழந்து ஐம்பது தொகுதிகளுக்குள்ளாக முடக்கப்படும் சொல்லி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்படியே மேற்கு வங்கத்தை பார்ப்போமா? மேற்கு வங்கத்துல மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எம்பிக்கள் தொகுதிகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது பாஜக பதினெட்டு தொகுதிகளை அங்கு கைப்பற்றியது. ஆனா இப்ப நிலைமையே வேற. அதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்ப இப்ப சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் என்னன்னா, பாஜக கட்சியில் மிக மூத்தவரும் பாஜகவுடைய ஆளுமைகள் ஒருவரும் மிக பெரும் முக்கிய தலைவருமான ஒருத்தவர் தான் அங்க வெஸ்ட் பெங்கால்ல அந்த மேற்கு வங்கத்துல ஆளுநரா நியமிச்சிருக்கிறாங்க. அவர் போஸ் சொல்றாங்க. அந்த போஸ் சம்பந்தமான அவர் தொடர்பான ஆளுநராக இருந்து கொண்டிருக்கின்ற போது பெண்களை தவறாக பயன்படுத்தியது, பாலியல் வன்கொடுமைகள்ல பாலியல் சீண்டர்கள் உள்ளாகி இருக்கிறதா காவல்துறையில வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது இன்னைக்கு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அப்ப பாஜக பாரதிய ஜல்சா கட்சி அப்படிங்கிறது இன்னைக்கு உண்மையாக நிறுவனமாக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கைப்பற்றப்பட்ட அந்த பதினெட்டு தொகுதி என்பது பத்து தொகுதிகளுக்கு உள்ளாக முடக்கப்படும், பத்து தொகுதிகளுக்கு கீழாகவே சுருட்டப்படும் சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. இப்ப அப்படியே ஜார்க்கண்ட் பாப்போமா? ஜார்க்கண்ட்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் நடந்த போது பாஜக கட்சி தான் அங்க ஆட்சியில் இருந்துச்சு. அப்படி பாஜக கட்சி அங்க ஆட்சியில இருந்ததுனால பதினோரு இடங்களை பாஜக மக்களவையில வெற்றி பெற்றிருந்துச்சு. ஆனா இன்னைக்கு காட்சியே மாறிடுச்சு. இன்னைக்கு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் காங்கிரசும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி தான் இன்னைக்கு ஜார்க்கண்ட்ல அமைச்சிருக்கிறாங்க. ஆக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெற்ற பதினோரு இடங்கள் இன்னைக்கு வெறும் ஆறு தொகுதிகளுக்கும் கீழாக, ஆறு தொகுதிகளுக்கும் உள்ளாக பாஜக முடக்கப்படும், பாஜக சுருட்டப்படும் என்று சொல்லி ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படியே அந்த பீகாரையும் கொஞ்சம் பார்ப்போமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் பாஜக பீகார்ல முப்பத்தி ஒன்பது இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு பாஜக எவ்வளவு இடங்களை கைப்பற்றுனா வெறும் இருபது தொகுதிகளுக்குள்ளாக முடக்கப்படும் சொல்றாங்க. ஏன், என்ன காரணம் அப்படின்னா முக்கியமான ரெண்டு காரணங்களை சொல்றாங்க. அதாவது அந்த பீகார் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல மாநில சட்டமன்றத்துக்கு தேர்தல் நடந்த போது நிதிஷ்குமார தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும், நிதிஷுடைய வளர்ச்சியை அடக்கி வைக்கணும்னு சொல்லி பாஜக அங்க இருந்த இன்னொரு கட்சியான அந்த லோக் ஜனசக்திங்கிற அந்த சிராக் பாஸ்வான பயன்படுத்திச்சு தந்திரமா. அப்ப நிதிஷ்குமார கட்டுக்குள்ள வைக்கணும்னு அந்த லோக் ஜனசக்திய அந்த நிதிஷ்குமார பாஜக பயன்படுத்தியத அந்த ஐக்கிய ஜனதாதள கட்சியினர் இன்னும் மறக்கல, இன்னும் நீர் ஊத்த நெருப்பாதான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க பழி வாங்குறதுக்கு சந்தர்ப்பத்தை காத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்கான சந்தர்ப்பம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கான மக்களவை தேர்தல். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அங்க பாஜக நிதிஷ்குமார் கூட்டணியுடைய ஆட்சி நடைபெறும் இந்த நேரத்துல பீகார்ல ஒரு இளம் தலைவராக, ஒரு துடிப்பான தலைவராக, பிஜேபிக்கு சவால் விடுகின்றவராக நல்ல விவேகம் படைத்தவராக அங்க இருக்கு. அங்க லாலு பிரசாத் மகனுடைய மகனான தேஜஸ்வி யாதவ் ரொம்ப துடிப்பான அரசியல், தேர்தல் வியூகங்களை அழகா வகுக்கிறாரு, அழகா செயல்படுறாரு. அந்த காரணத்தினாலையும் பிஜேபி அங்க முப்பத்தி ஒன்பதுங்கிறது வெறும் இருபது தொகுதிகளுக்கு உள்ளாக முடக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் மத்திய பிரதேசத்தையும் பார்ப்போமா. மத்திய பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது பாஜக கட்சி இருபத்தி எட்டு இடங்களை கைப்பற்றியிருந்தது. ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களவை தேர்தல்ல அது பாஜக இருபது தொகுதிகளுக்குள்ளாக முடக்கப்படும், சுருட்டப்படும் சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுத்திருக்கு. அப்படியே பக்கத்துல அங்காண்ட ஹரியானாவை பார்ப்போம். ஹரியானாவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற மக்களவை தேர்தலின் போது பத்து தொகுதிகளை பாஜக அப்படி சொலையா வெற்றி பெற்றது. ஆனா இப்ப நடக்கின்ற இந்த மக்களவை தேர்தலில பாஜக அந்த பத்துங்கிறது அஞ்சுக்கு வீழ்த்தப்படும், அஞ்சுக்கு உள்ளாக முடக்கப்படும், சுருட்டப்படும் சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம்னா, முக்கியமாக ஜாட் சமூகத்தினர் பாஜகவுக்கு கடுமையாக சவாலாக விளங்குகிறாங்க. இதை விட முக்கியமா இன்னும் ஒண்ணு, விவசாயிகள் எதிர்ப்பு. விவசாயிகள் பாஜகவுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை இன்னும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் முடிஞ்ச பாடு இல்ல. ஆக இப்படியான காரணங்கள் ஹரியானாவுல பத்து இடங்களை வெற்றி பெற்றிருந்த பாஜக ஐந்து இடங்களுக்குள்ளாக சுருக்கப்படும், முடக்கப்படும் சொல்லி ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியே குஜராத்தை பார்ப்போமா. மோடி அமித்ஷாக்களுடைய சொந்த மாநிலம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பிஜேபி அங்க குஜராத்ல இருபத்தி ஆறு இடங்களை கைப்பற்றியிருந்தது. ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மக்களவை தேர்தலில் இருபது தொகுதிகளுக்குள்ளாக அவனுடைய வெற்றி முடக்கப்படும் சொல்லி சொல்றாங்க. என்ன காரணம்? நிறைய இருக்கு. ஆனா ஒரு முக்கியமான காரணம், அங்க இருக்கிற குஜராத்தில் இருக்கிற ஒரு பிஜேபி காரன் அந்த அங்க இருக்கிற ரஜபுத்திர பெண்களை குறித்து இழிவாக, கேவலமாக, அருவருப்பாக பேசி இருக்கின்றான். அதனால ரஜபுத்திரர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து இந்த பிஜேபிக்கு எதிராக கடுமையான போராட்டங்களை இன்னமும் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரஜபுத்திரர்கள் குஜராத்ல மட்டுமில்ல, அங்க ஹரியானாவில் இருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்துல இருக்கிறாங்க, மத்திய பிரதேசத்துல இருக்கிறாங்க, ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க. ஆனா குஜராத்ல பேசுனதுனால குஜராத்ல கடுமையான தாக்கத்தை பிஜேபி கட்சிக்கு ஏற்படுத்தி பிஜேபியுடைய வீழ்ச்சிக்கு அந்த இருபத்தி ஆறுங்கிறது இருபதாக சுருக்கப்படும், முடக்கப்படும் சொல்லி ரிப்போர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அப்படியே ராஜஸ்தானை பார்ப்போமா. ராஜஸ்தான்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஐந்து இடங்களை பாஜக கைப்பற்றி இருந்துச்சு. இப்ப அது இருபத்தஞ்சுங்கிறது இருபத்தி இருபது தொகுதிகளுக்குள்ளாக முடக்கப்படும் சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஹிமாச்சல் பிரதேசத்துல கடந்த முறை பாஜக கட்சி தான் ஆட்சியில இருந்துச்சு. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு தொகுதிகளை ஹிமாச்சல் பிரதேசத்துல பாஜக வெற்றி பெற்றிருந்துச்சு. இந்த முறை அந்த ஹிமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ் ஆட்சி நடக்குது. அப்ப அந்த நாலு தொகுதிங்கிறது குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியாக சுருக்கப்படும், முடக்கப்படும் சொல்றாங்க. அதே மாதிரி தெலுங்கானாவில தெலுங்கானாவில கடந்த முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக நான்கு இடங்களை கைப்பற்றிருந்துச்சு. இந்த முறை அந்த நான்குங்கிறது பெரிய கேள்விக்குறி. அதிகமா மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு தொகுதிகளை வேணா கைப்பற்றலாம் தெலுங்கானாவில, அதுக்கு மேல கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக இப்ப நம்ம பார்த்ததுக்கு எல்லாம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முன்னூத்தி மூன்று தொகுதிகளை பாஜக கைப்பற்றி இருந்துச்சுல, அந்த முன்னூத்தி மூணு தொகுதிகள்ல இருநூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகளுக்குரிய இடங்களை தான், அந்த மாநிலங்களை தான் இப்ப நான் பார்த்திருக்கோம். ஆக இருநூத்தி எழுபத்தி ஐந்து தொகுதிகள் போன முறை வெற்றி பெற்றது. இப்ப நூத்தி அறுபதாக சுருக்கப்படுகிறது, முடக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி உளவுத்துறை மோடிக்கு அமித்ஷாவுக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறாங்க. இந்த நூத்தி அறுபது தொகுதிகளோட பாஜக கட்சி இன்னும் அதிகபட்சமாக இருபதே இருபது தொகுதிகளை கூட்டிக்கலாம். ஆக மொத்தத்தில் பாஜக கட்சி நூத்தி எண்பது தொகுதிகளை கடந்து கூடுதலாக ஒரே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை ராஜான்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்து மோடிக்கு சும்மா நடு மண்டையில இடிய இறக்கிருக்கு உளவுத்துறை.